Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசியோட கதை. கதை மட்டும் இல்லாமல் அசுரர்கள் வந்து கேட்ட வரம் வந்து சொர்க்க வாசலோட திறக்க மகாவிஷ்ணு வந்து சம்மதிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து எப்படி விரதம் இருக்கணும், அன்னைக்கு நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நியூஸ் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவே வைகுண்ட ஏகாதசினா சொர்க்க வாசல் வந்து திறப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஏன் பர்டிகுலராக இந்த வைகுண்ட ஏகாதசி ஒரு நாளுக்கு மட்டும் ஏன் அந்த வழி வந்து திறக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனிதர்கள் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக வாழ்வதற்கு வந்து தேவர்களுக்கு ஒரு நாளைக்கு தான் சமம். அதன்படி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து விடியற் காலை நேரம். இது வந்து மகாவிஷ்ணு வந்து அறிஞ்சு அவர் வந்து தூங்கி எழுந்து விழித்து எழுந்துக்கிற மாசம்தான் இந்த மார்கழி மாதம். இதனால தான் இந்த மாசத்துல வர ஏகாதசி வந்து ஒரு தனியான ஒரு சிறப்பு பெற்றிருக்கு. மார்கழி மாதம் வந்து அதிகாலையில எழுந்து திருப்பாவையெல்லாம் பாடி பெருமாளுக்கு பின் தொடர்புகள் வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்குமா என்ற ஒரு புராணங்கள் கூட சொல்லியிருக்காங்க. இந்த நாள்ல மகாவிஷ்ணுவை மட்டுமே வந்து மனசுல நினைவில் கொண்டு எதுவுமே சாப்பிடாம நைட்ல கண் விழிச்சு விரதம் இருப்பவர் போது சொர்க்கவாசல் வந்து திறந்து காத்து கொண்டிருப்பார் மகாவிஷ்ணு. நீங்க கேட்கலாம், மாசம் மாசம் ஏகாதசி வருது, பர்டிகுலரா இது ஏன்னு கேட்கலாம். மாசத்துக்கு 2 ஏகாதசின்னு வருஷத்துக்கு 24 வாட்டி ஏகாதசி வந்தாலும் கூட இந்த மார்கழி மாதம் வளர்பிறையில வர ஏகாதசி விரதம் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய ஒரு வார்த்தை. இந்த நாளில் தான் சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் வந்து திறக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும்தான் சொர்க்க வாசல் திறந்திருக்குது. ஏன் பிற நாளில் வந்து சொர்க்க வாசலை மூடி இருக்காங்க என்ற கேள்வி வந்து நம்மள பல பேருக்கும் வந்து இருக்கும். இந்த கதையை வந்து சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏகாதசியை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏகாதசி தெரிஞ்சாதான் ஏன் வந்து அந்த ஒரு நாள் மட்டும் சொர்க்க வாசல் திறக்கிறாங்க, மீதி நாள் எதுக்காக மூடுறாங்க நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தீபாவளி, கந்த சஷ்டி இப்படின்னு பல பண்டிகை இருந்தாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அசுரரை வதம் செய்யறது முன்னிலைப்படுத்தி தான் வந்து கொண்டாடுறாங்க. ஆனால் வைகுண்ட ஏகாதசி பண்டிகையும் அப்படி ஒரு அசுரனை வதம் செஞ்ச நாளாக தான் இருக்கு. அசுரன் வந்து முரனை வந்து அழிக்க விஷ்ணு கிட்ட வந்து சக்தியாக அவதரித்தவர் தான் ஏகாதசி. ஏகாதசி என்றதுக்கு 11ஆம் நாள் அப்படின்றது மீனிங். ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அதாவது வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம், மனம், இதெல்லாம் வந்து 11ம் வந்து பெருமாளோட ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே வந்து ஏகாதசியான ஒரு பங்கு. இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளே நினைச்சு இருந்து இந்த ஏகாதசி புண்ணிய தினத்தை வந்து நம்ம இருந்தா கண்டிப்பா சொர்க்க வாசல் வந்து நமக்காக திறந்திருக்கும். 2 அசுரர்களை முன்னிட்டு தோன்றியதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா பிரம்மாக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு வந்து தன்னோட காதுகள்ல இருந்து மது, கைடபர் அப்படின்னு 2 அசுரர்கள் வந்து வெளிவர செஞ்சிருக்காரு. அவங்க வந்து பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவங்கள தடுத்த மகாவிஷ்ணு வந்து பிரம்மாவை விட்டு விடும்படியும் அவர்களுக்கு கேட்கும் வரத்தை தருவதாக கூறியிருக்காரு. அந்த அசுரர்கள் வந்து மகாவிஷ்ணுவுக்கு வேண்டுமானா நாங்களே வந்து உங்களுக்கு வரம் தருவோம் அப்படின்னு கூறியிருக்காங்க. அப்போ மகாவிஷ்ணு வந்து தன்னால் வந்தவங்க தானே அவங்க, அவங்க வந்து வதம் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற வரத்தை வந்து கேட்டிருக்காரு. கொடுத்த வரத்தை வந்து காப்பாற்றணும்னு நினைத்த அசுரர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகவானே ஒரு விண்ணப்பம் உங்களுக்கு, நாங்கள் வந்து ஒரு மாதம் வந்து நீங்கள் வந்து எங்கள் கூட யுத்தம் செய்ய வேணும், அதுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து சித்தி அடையணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. பகவானும் அப்படியே வரம் தந்திருக்காரு. யுத்தத்தோட முடிவில் பார்த்தீங்கன்னா பகவான் வந்து அவங்கள வீழ்த்திருக்காரு. பகவானோட மகிமைகள்லாம் உணர்ந்த அசுரர்கள் வந்து பகவானை பரமபதத்தில் வந்து நித்திய வாசம் செய்ய வேண்டும் அப்படின்ற வரத்தை கேட்டிருக்காங்க. மார்கழி மாசம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு பரமபதத்தோட வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசல் வந்து திறந்து அது வழியா வந்து அசுரர்களை பரமபதத்துல சேர்த்து கொண்டிருக்காரு. அசுரர்கள் வந்து தாங்கள் பெற்ற பேரின்பம் வந்து எல்லாருமே பெறணும் அப்படின்ற விரும்பி பகவானே தங்களோட ஆலயங்களுக்கு வந்து விக்கிர வடிவில பிரதிஷ்டை செஞ்சு மார்கழி மாசம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு வந்து எல்லா அனுகிரகத்தையும் வந்து ஒரு உற்சவமா கடைபிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆலயத்துல சொர்க்க வாசல் வழியா வந்து நீங்க எழுந்தருளி உங்களை வந்து தரிசிப்பவர்களுக்கு வந்து எல்லா நன்மைகளும் வந்து நீங்க செஞ்சு மோட்சம் அடைய வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதன்படியே மகாவிஷ்ணுவும் வந்து சொர்க்கவாசல் வந்து திறக்கப்பட்டு வைகுண்ட ஏகாதசி நாள்ல மோட்சத்துக்கு வழிகாட்டுக்கார திருமால். மார்கழி மாதம் மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வர ஏகாதசி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு தனி சிறப்பு வந்து இருக்குது. இந்த சிறப்பு வந்து 24 ஏகாதசி நாட்களும் விரதம் இருக்கலாம். ஆனால் இந்த 24 ஏகாதசியில் மார்கழி மாதம் ஏகாதசி மட்டுமே மோட்சத்தை குடிக்கிற ஏகாதசி இல்லைன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு போற்றப்படும் எல்லாராலையும். இந்த நாளில் கண் விழித்து விரதம் இருந்து பரமபத விளையாட்டு விளையாடுவாங்க. அந்த விளையாட்டில் பாம்பு, ஏணி வந்து ஒரு முக்கியத்துவமான ஒரு பொருளாக இடம்பெற்றிருக்கும். ஏணியில ஏறி செல்லும் போது வந்து பாம்பு வந்து கொத்தி மறுபடியும் கீழே இறக்கி விட்டுருவாங்க. இது வந்து ஏற்ற இறக்கம் நிறைந்து தான் நம்ம வாழ்க்கை அப்படின்றது உயர்த்துற மாதிரி. பாம்பின் வாயில வந்து கடிபடாமல் தப்பி இருப்பதால பரமபத வாசலை வந்து அதாவது சொர்க்கத்தை அடையிற அப்படின்ற ஒரு விளையாட்டோட தத்துவமா அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சு விரதம் இருந்து இறைவனிடம் வேண்டிய வரத்தை எல்லாருமே பெறலாம். ஏகாதசி நம்ம கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏகாதசி என்றது 11வது நாள் அப்படின்னு பொருள்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மாதத்துல வரும் வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்ற 2 பட்சங்கள்ல வரும் 11வது நாள் தான் இந்த ஏகாதசி.
இந்த திதியை இறை வழிபாட்டுக்கே உரியது அப்படின்வாங்க நம்ம ஆன்றோர்கள். மற்ற நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலும் மனலும் சார்ந்ததுன்னா உலகியல் ரீதியாக வெளியே என்ன நடக்குது, இந்த ஊரில் என்ன நடக்குது, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அப்படி எல்லாம் வந்து நம்ம மனசு வந்து இயங்கிட்டே இருக்கும். இதோட ஓய்வு வழங்குற விதமாக தான் இந்த ஏகாதசி திதியை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அந்த நாளைக்கு நம்ம எதை பற்றியும் யோசிக்காமல் கடவுள் மேலே மட்டும் நம்மளுடைய மைண்டு ஃபுல்லாக வச்சுட்டு அவரை மட்டுமே நினச்சி உண்ணாவிரதம் இருந்து கடைப்பிடிக்க போகிறோம். ஏகாதசி அன்னைக்கு உண்ணா நோம்பிருந்து விரதம் இருக்கும்போது உடல் மட்டும் தூய்மையாக இருந்தால் போதுமா? போதாது. நம்ம மனசும் வந்து தூய்மையாக இருக்கணும். உடலை மட்டும் தூய்மை செஞ்சு கொஞ்சம் புத்துணர்வு கொண்டா போதாது. உடல் வந்து இயங்காத போது கூட நம்மளோட மனம் வந்து இயங்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து ஓய்வு கொடுக்கும், புத்துணர்ச்சியும் கொடுக்குற விதமாக தான் நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்ச வழிபாடு தான் இந்த மார்கழி மாதம் நடக்கிற வைகுண்ட ஏகாதசி. நம்மை காக்கும் கடவுளா மகாவிஷ்ணுவை வந்து தியானம் செஞ்சிருந்தா அவன் அருள் வந்து நிறைந்து நம்மளோட மனம் வந்து புத்துணர்ச்சி பெறும். இது மட்டும் இல்லாம ஏகாதசி நாள்ல நம் வழிபாடு வந்து செஞ்சா நம் மனதோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு புராணங்கள் நிறைய சொல்லுது. ஏகாதசி தோன்றிய புராண வரலாறு நம்ம பார்க்கலாம். கிருத யுகத்துல வந்து முரண் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து அகந்தையால அக்கிரமம்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவனை அழிக்க வந்து மகாவிஷ்ணு வந்து முரணை புறப்பட்டிருக்காங்க. மாபெரும் யுத்தமே நிகழ்ந்திருந்தது. இதுல முரனோட படைகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அவனோட மனம் மாறத்துக்காக ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்க நினைத்தாரு விஷ்ணு. அப்போ வந்து குகை ஒன்றுல போய் யோக நித்திரையில ஆழ்ந்து தூங்கலான்னு சொல்லிட்டு கடவுள் வந்து தூங்கலான்னு ஒரு முடிவெடுத்தாரு. இறைவனுக்கு ஏது தூக்கமும் இல்லை, விழிப்பும் இல்லை. அது வந்து ஒரு பாவனை. ஆனா அதை வந்து அசுரன் வந்து அறிஞ்சிக்கல. ஆனா அது வந்து அசுரனுக்கு தெரியாது, இது வந்து ஒரு பாவனைன்னு தெரியாது. உண்மையாவே கடவுள் தூங்குறாருன்னு நினைச்சிருக்காரு. மகாவிஷ்ணு வந்து தூங்கிட்டு இருக்காரு. இந்த சமயம் வந்து நம்ம போய் தாக்குனா அவர்கள் வந்து இறந்துடுவாரு அப்படின்னு வந்து அவர் மேல வந்து அவரோட கத்தி எடுத்து ஓங்கினான். அப்போ மகாவிஷ்ணுவின் திருமேனிலிருந்து ஒரு அழகிய பெண் வந்து வெளிப்பட்டிருக்காங்க. அந்த அழகிய பெண் வந்து அசுரனை நோக்கி வந்து ஓங்காரம் அப்படின்னு ஒரு சவுண்டு எழுப்பியிருக்காங்க. அந்த ஓங்கார ஒலியில வந்து எழுந்த அக்னி வந்து அசுரனை பொசுக்கிருக்கு. அப்பொழுது கண் விழித்த விஷ்ணு வந்து அந்த பெண்ணை பார்த்து, நீ யார், என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த பெண் வந்து பணியோடு வந்து, நான் தங்களிடம் தோன்றிய ஒரு பெண், என் சப்தத்தால் வந்து அசுரன் வந்து அழிஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு மகாவிஷ்ணு வந்து மகிழ்ச்சி அடைந்திருக்காரு. நான் உனக்கு வந்து ஏகாதசி அப்படின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ தோன்றிய இந்த திதி வந்து மிகவும் புண்ணியம் நிறைந்ததா கருதப்படுறோம். இந்த நாள்ல விரதம் இருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு வந்து சகல செல்வங்களையும் அருள்வதோடு முடிவுல வைகுண்ட பதவியும் கொடுப்பேன் அப்படின்னு அருளிருக்காரு. அன்று முதல் வந்து பெருமாளை வழிபட உகந்த நாளா ஏகாதசி திதி வந்து மாறிடுச்சு. வைகுண்ட ஏகாதசின்னு நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்னென்ன விஷயங்கள்னா, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே இரவு வந்து விழித்திருக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியும். உறங்காமல் நம்ம வந்து தூங்காமல் விழிச்சிட்டு இருந்தா மட்டும் போதாது, பெருமாளை வந்து நினைச்சு பஜனை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏகாதசி நாளில் உணவு கட்டுப்பாடு வந்து மிகவும் ஒரு அவசியமான ஒன்று. பொதுவாகவே தசமி நாளில் இருப்ப விரதம் மாதிரி தசமி இரவு வந்து உணவை வந்து தவிர்த்துடுவாங்க. மறுநாள் வந்து ஏகாதசி நாளில் முற்றிலும் வந்து ஆகாரமே இல்லாமல் இருப்பது தான் உத்தமம். துளசி தீர்த்தம் வந்து சாப்பிடலாம். முடியாதவங்க, வயசானவங்க வந்து குழந்தைகள் வந்து அரிசியை வந்து பின்னம் செஞ்சு தயாரிக்கப்படும் கஞ்சி, உப்புமா அதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா பழங்கள், பால் இதெல்லாமே வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அதை எடுத்து சாப்பிடுவாங்கன்றது விசேஷம். மறுநாள் வந்து துவாதாசி அன்னைக்கு காலையில் பெருமாளை தரிசனம் செஞ்ச பின் துளசி தீர்த்தம் வந்து அருந்தி உணவு எடுத்து கொள்வாங்க. இதுதான் வந்து ஒரு ஃபாலோ பண்ணுற ஒரு நல்ல ஒரு விஷயம். வைகுண்ட ஏகாதசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வந்து ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மனமும் சரி உடலும் சரி புத்துணர்ச்சியாக பெறும். இந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கு செல்ல இயலாதவங்க வந்து வீட்டிலே அதிகாலையில் ஏந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு பெருமாளுக்கு துளசியை சமர்ப்பணம் செஞ்சால் வணங்கினாலே போதுமானது. பகலில் வந்து உறக்கம் வந்து கூடவே கூடாது. இரவெல்லாம் விழித்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பகலில் நிறைய பேர் தூங்குவாங்க. அதுவும் அந்த தப்பை மட்டும் செஞ்சவே செய்யாதீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல பேரால் ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து இறை வழிபாட்டில் செலவிடணுன்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா எல்லாருமே வந்து அலுவலக பணிக்கு வந்து போக வேண்டிய இந்த சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் முழு நேரமும் வந்து இறை வழிபாட்டில் இருக்க முடியாதவங்க வந்து மனசுக்குள்ளே இறைவனை நினச்சிட்டு வழிபட்டால் போதுமானது. எதுவுமே இல்லாதவங்களுக்கு வந்து தானம் செய்வது இந்த நாளில் ரொம்பவே சிறப்பான விஷயம். ரொம்ப பேருக்கு வந்து சாப்பாடு இல்லாமல், காசு பணம் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை அதுவும் ஏகாதசி அன்னைக்கு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பகல் பந்து, ரா பந்து என விழாவை வந்து 20 நாள் வந்து ஸ்ரீரங்கத்தில் கொண்டாடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் திருமலை திருப்பதியில் கூட இந்த விழா நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து திரண்டிருக்காங்க. அன்றைய தினம் ரங்கநாதரையும் ஏழுமலையானும் தரிசிப்பது வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.